ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு நம்ம வந்து பௌர்ணமி சாமி கும்பிட்டோம். நாங்கள் அந்த காட்சி பயங்கரமாக இருந்துச்சு. உங்களுக்கு காமிக்கிறங்காட்டி அந்த மறைஞ்சிருச்சு. மறுபடியும் வரும்னு ஒரு தைரியத்தில் தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். பாருங்கள் எப்படி சாமி கும்பிட்ருக்கோனோ. தம்பி பெல் அடிக்க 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 தான்ப்பா நாங்களே கீழே தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். தம்பி பெல் அடித்து மாடிக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த நிலா வருது, இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுது பாருங்க. உள்ள இருந்து பெல் அடிச்சா வருதுமா நிலா. ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வர நமகன்னு சாமி கும்பிடுங்க எல்லாருமே. நல்லா காட்சி அளிப்பா அம்மா பௌர்ணமி தாயி. இந்த வருது பாருங்க மேல, அங்க அங்க அங்கே காமி, அங்கே காமி. மேகமா இருந்துச்சு. நாங்களே மாடிக்கு வரோன்னு எங்களுக்கு அப்படியே ஒரு லட்டு எப்படி கையில தூக்கி கொடுத்தா இருக்கும் அது மாதிரி மேல வந்துச்சு. பெல் அடிக்க அடிக்க தம்பி அப்படியே மேல வந்துச்சு.
வயறு வயறு வயறு.
நம்ம சாமிக்கு விளக்கேத்துனதை காமி. நாங்களும் கும்பிடுறோம், நீங்களும் பௌர்ணமி தாய் விளக்கு ஏத்துங்க. ரொம்ப வளர்ச்சியா இருக்கும் குடும்பம். எப்பவுமே பௌர்ணமி தாய்க்கு வந்து ஒரு கல்கண்டு பிரசாதம் வைங்க. பூ மல்லிகைப்பூ வச்சிருங்க. 5 ரூபாய் காயின் வச்சுக்கோங்க. இந்த காட்சி சுட்டுப்படாம இந்த காட்சி நானே இன்னைக்கு தான் கண்குள்ளா பார்த்துருக்கேன். இப்படி இந்த அடியே வருது வருது மேல வரட்டும். பௌர்ண நான் அந்த நான் ஃபோன் எடுக்காம வந்துட்டேன், உங்களுக்கு காமிக்கல அந்த காட்சியை. மேல பாருங்க, மேகம் மட்டும்தான் இருந்துச்சு. நாங்க வந்து தம்பி வந்து சூடா இந்த இப்படிதான் காமிச்சான். அந்த அப்படியே மேல இந்த சைடு வருது பாருங்க. பெல் அவன் அடிக்கிறத காமி. அப்படியே அப்படியே இது அப்படியே லட்டு மாதிரி வந்துச்சுங்க பெல் அடிக்க அடிக்க. சாமி கேட்குமா சாமி பெல் இப்படிதான் சாமி கும்பிடுவான் தம்பி. சாமி கும்பிட்டான் அப்படியே அழகா அந்த மேகத்துக்குள்ள இருந்து வந்துச்சு. அந்த பெல்லு சவுண்ட்லயே கேட்டுச்சு எங்களுக்கு. தாங்க கண்குள்ளா காட்சிங்க. எல்லாருக்குமே காமிக்கலாம்னு தான் நினைச்சு போன் எடுக்க போனோம். அதுக்குள்ளங்காட்டி மறுபடியும் மறைஞ்சிட்டாரு பௌர்ணமி தாயி.
ஸ்டாரை காமி.
ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வர நமகா என்று சாமி கும்பிடுங்க.
ஸ்டார்.
ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வரா நமக. வாங்க வெளியில வாங்க சாமி. எங்களுக்கு காட்சி அளித்தது மாதிரி எல்லாருக்கும் காட்சி அளிங்க தாயே. எவ்வளவு காட்சி தெரியுமா? அந்த காட்சி எங்களுக்கு கண்குள்ளா காட்சிங்க. அவ்வளோ பிரைட்னஸ்ஸா காமிச்சாங்க தெரியுமா? அவ்வளோ பிரைட்னஸ்ஸா இந்த மாதிரி காட்சி நானே என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு தாங்க பார்த்துருக்கேன். மறுபடியும் மேகமூட்டமா ஆயிடுச்சு. அந்த பெல்லு ஓசை கேட்க கேட்க தம்பி இது பண்ண பண்ண அது வந்து அப்படியே கிளியர் ஆச்சு. கிளியரா அப்படியே முழு நிலாவே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இன்னைக்கு. நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு.
பௌர்ணமி சாமி இப்படி கும்பிடுங்க, நல்லது. பௌர்ணமி தாயே எங்களுக்கு இன்னொரு காட்சி அளிங்கம்மா. எவ்வளோ அழகா இருந்துச்சு. நாங்கள் ஃபோன் எடுக்காம வந்துட்டோம். நீங்களும் அழகா பார்த்துருக்கலாம். அவ்வளோ காட்சி. மறுபடியும் காட்சி அளிப்பா அம்மா. பாருங்கள், மேலே காமி. நிலாச்சோறு நிலா சாப்பாடு தான் நம்ம அந்த காலங்கள்லாம் சாப்பிடுவோம். இந்த காலங்களில் இப்படி ஒரு நிலா, அப்பா போதும், பற்ற வைக்காத விடு. இப்படி ஏன் அமர்த்துற? பெல்லடி பெல்லடி, மறுபடியும் வெளியாகும். உங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கலங்க. எனக்கு இன்னைக்கு ரொம்ப காட்சி அளித்தா பௌர்ணமி தாயுமா. கண்டிப்பா இப்பதான் மேகம் வந்து ஆகுது, வெளியே வர போகுது. ஓம் சந்திர மௌலீஸ்வரா நமக. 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 ஓம் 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 சந்திர மௌலீஸ்வரா நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வரா நமக. ஓம். அப்பா, எனக்கே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நானும் பௌர்ணமி சாமி கும்பிட்றேன்.
அம்மா, மணி வட்டாரு.
ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. அப்பா, நாங்கள் கீழே தாங்க சாமி கும்பிட்டோம். தம்பி தான் மாடிக்கு போகலான்னு சொல்லி வந்தால் எங்களுக்கு செம்ம காட்சி அளித்தார். எங்களுக்கு சந்திர மௌலீஸ்வரர் ரொம்ப காட்சி அளித்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இப்போ மறுபடியும் ஃபோன் எடுத்துகிட்டு வரங்காட்டி உள்ளே போயிட்டாங்கங்க. ஒரு சிவனே வந்து தரிசித்த மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகா ஒவ்வொரு பெல்லுக்கும் மூவாயி மூவாயி வந்துச்சு. இன்னைக்கு தான் அந்த காட்சியே பார்த்தோம் நாங்கள். இதை காமி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாக்ஸில் வைக்க கூடாதுப்பா.
தெரியாம தானே பண்ணேன்.
இருக்குதா? அப்படியே காமி, சூப்பராக இருக்கு. கீழே அப்படியே காமி. சந்திர மௌலீஸ்வரர் காமிச்சிடலான்னு பார்த்தோம். இப்போ வெளியே ஆகுறாரு மேலே. தம்பி அப்படி செய்யாத, போதும் வை. அந்த இவர் மேலே இருக்காரு, மேலே வர்றாரு பார்த்தேன். ஒரு கோடி பணம் சேர்ந்து எங்கள் வீட்டில் சொந்த வீட்டில் இருந்து அந்த உங்களை நாங்கள் பௌர்ணமி தாயை கும்பிடணும். நாங்கள் ஒரு வெற்றியாளர் சாதனையாளராக இருக்கணும் தாயே. செல்வந்தர்களாக கொடுக்கணும் தாயே. மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி கொடுக்கணும். போதும்.
அம்மா, அது பத்து.
இந்த வருது பாரு. மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, ஜெயஸ்ரீ, மகாலட்சுமி, மல்லி இங்க கிடக்குது சாமி. சரி போமா கீழே. அந்த இருக்கிறாரு உள்ள மௌலீஸ்வரர். அந்த அங்கே உள்ள இருக்காங்க, ரொம்ப இருட்டுல இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே குட்டியா பெல் அடிக்க அடிக்க மேல மூவ் ஆயிட்டு இருந்தாங்க.
தூங்க போயிட்டாரு.
தூங்க மாட்டார். அந்த வெளிச்சத்துல இருக்கார் பாரு. இன்னும் கொஞ்சம் அடிச்சோம்னா இன்னும் தூரத்துல இருந்து வந்துடுவார். பெல் அடிக்க ஓசை ஓசை கேட்க தான் அவர் வெளியாகிறார்.
இங்க வர நிலாவை பாதுகாக்கிற மாதிரி சுத்தி புலியா இருக்கு.
அந்த நடுவால இருக்கிறார் பாருங்க. அந்த நிலா எப்படின்னு ஜூம் பண்ணி காமி.
ஹாய்.
ஹாய்ப்பா, நாங்க எங்களுக்கு கண்கொள்ளா காட்சி நிலா பாருங்க. இவ்வளவு இருட்டுல எங்களுக்கு நிலா தெரிஞ்சாங்க. அதனாலதான் உங்களுக்கும் காமிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இருட்டுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. காமிக்கிறோம், கண்டிப்பா காமிக்கிறோம். எங்களுக்கே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. இது ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஃபோன் அப்ப எடுத்துட்டு வரல, இல்லைன்னா எடுத்திருப்போம், டக்குன்னு எடுத்திருப்போம். ஏன் ஸ்கிரீன்
தெரியாம பட்டுருச்சு.
ம் அவ்வளோ பிரைட்னஸாக காமிச்சிட்டு ஓடிட்டாரே நிலா. ஓம் சந்திர மௌலேஸ்வரா நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வரா நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வரா நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வரா நமக. இதை காமி இங்க விளக்கு. இந்த பாரு என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு. சாமிக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாது. வை
அம்மா, நான் பேசாம தான்மா வைக்கிறேன்.
நீ பார்த்து இந்த வயர் ஏன் இப்படி கிடக்கு? இப்ப லைட்லாம் காமி. காட்சி அளித்தார். இப்படி ஒரு காட்சி யாருக்குமே கொடுத்தது இல்லைங்க. அவ்வளோ காட்சி அளித்தார் அம்மன் சந்திர மௌலீஸ்வரர். தலையில கை வைக்க இப்ப எங்கேயோ போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார். வெளியே வாங்கள். அப்படியே லட்டு கையில அப்படி கொடுத்தா அப்படியே அள்ளி கொடுத்தது மாதிரி அப்படியே அழகா இருந்தாரு. வா சந்திர மௌலீஸ்வரே நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வரா நமக. கொஞ்சம் பேர் பார்க்குறாங்களா? போய் காமி அதெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் காமிக்க. அந்த லைட்லாம் காமி. அந்த முதவே ஃபோன் எடுத்தாந்துருக்கலாம்.
நீங்களும் பௌர்ணமி சாமி கும்பிடுங்க. வீட்டில் எல்லா வளமும் செல்வமும் பெற்று இன்பத்தோடு வாழ்வோம். எல்லோரும் கண்டிப்பாக பௌர்ணமி சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அனைத்தும் கிடைக்கும், கடவுள் கொடுப்பார். ஏன்னா நாங்கள் வந்து கும்பிட்ட அளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கோம். பௌர்ணமி தாய் இந்த இப்போ தான் மூவ் ஆகுறாங்க பாருங்க. அந்த பாருங்க எப்படி தெரியுறாரு பாருங்க, சூப்பராக தெரியுறாரு பாருங்க. வரும் பாருங்க, தெரியுதா? வாவ், பெல்லடிடா வரும் மறுபடியும். நம்ம விளக்கெல்லாம் மலை ஏறிடுச்சு. ரொம்ப நேரமாக நாங்கள் காமிச்சிட்டே இருந்தோமா, இப்போ தான் வர்றாங்க. இப்போ பாருங்க இந்த காட்சியை. வாவ், பெல்லடி வரும். பெல்லை அடிக்க அடிக்க மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. வாவ், அடிடா அடிடா வந்துருச்சு. எவ்வளோ நேரம் நாங்கள்
ஃபேஸ் மாதிரி இருக்கு பாரு.
எவ்வளோ நேரம் பௌர்ணமிக்காங்க.
ஃபேஸு.
வாவ், இப்போ பாருங்க எப்படி பாருங்க பாருங்க, அப்படியே அழகா எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க பாருங்களே. இவ்வளோ இருட்டுலேருந்து இப்போதான் மேலா ஓங்கி வர்றாரு பௌர்ணமி நிலா. நீங்களும் பாருங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்கல்ல பாருங்க. அடி அடி வரும், பெல் அடி பாரு, சொல்லி கொளுத்தார வருது வருது.
ஃபேஸ் மாதிரி இருக்கு.
உங்களுக்காக தான் காத்து கொண்டே இருக்கிறோம். எவ்வளோ நேரம் இவங்க எவ்வளோ தாண்டி நம்மளுக்காக வர்றாங்க பாருங்க நிலா. எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பாருங்க, இங்கே டான்ஸ் ஆடு இதுல தெரியுதுல போன்ல நல்லா. வாவ்ப்பா.
ஃபேஸ் மாதிரி தெரியுது.
இந்த வந்துருச்சு பாருங்க.
அந்தா.
அடிடா அடி. இப்ப பாருங்க, அந்த ஓசை கேட்க கேட்க, அந்த பெல் ஓசை கேட்க கேட்க நிலா வருது பாருங்களே. நல்லா காட்சி அளிக்குது பாருங்க. பெல் அடி, பெல் அடி. இங்க பாருங்க, இப்ப பாருங்க, அங்க பாருங்க, முழு நிலா வரப்போகுது பாருங்க. எல்லாருமே பாருங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஓம் மக சந்திர மௌலேஸ்வர நம. ஏல காணோம். ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக.
இதுல தெரியுது, அதுல தெரியல. இதுல தெரியுது, அதுல தெரியல.
ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் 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 சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக. வாவ், இப்பதான் வர்றாங்க. இது அவ்வளோ மேகத்துக்குள்ள இருந்து வர்றார்கள். ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வர நமக. ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி நீங்களும் வணங்குங்க அந்த சந்திர மௌலேஸ்வரரை. உங்களுக்கு நல்ல காட்சி அளிப்பார். எல்லா செல்வமும் பெற்று இன்பத்தோடு வாழ வாழ வைப்பார். கண்டிப்பா ஒரு கல்கண்டு வைங்க, ஒரு கல்கண்டு ஒரு மல்லிகைப்பூ வைங்க சாமிக்கு, நம்மளுடைய பௌர்ணமி சாமிக்கு. அதுவே போதும். ஒரு 5 ரூபாய் காயின் வச்சிருந்து அதை நீங்க உங்களுடைய பணப்பேட்டியில் வைங்க. இல்லைன்னா உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கோங்க. பணம் நல்லா செல்வம் வந்து கொண்டே இருக்கும்.
ஓகே மக்கள், இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்று ஃபுல்லாக கூட செய்யலாம். செஞ்சு பாருங்க. நம்மளுடைய சந்திரமௌலீஸ்வரர் நம்மளுக்கு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று தருவார். சரி வாங்க போவோம், டைம் ஆயிடுச்சுல. ஓகே பாய் மக்களே.
எத்தனை மணிக்கு பாரு?
இப்படி அடிச்சா அப்புறம் இப்படி அடிக்கணும்.
கொஞ்ச நேரம் அப்பதான் மக்கள் வராங்க. சந்திரமௌலீஸ்வரர் ஆஃப் பண்ணிட்டியா? இப்பதான் காட்சி அளித்தார். அப்படியே ரவுண்ட் ஸ்பேஸ்ல வந்தார்.
12 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தாரு.
மறுபடியும் ஆகுது.
ஏ
சரி வாங்க போவோம். ஆள் இன்க்ரீஸ் ஆகுதா நிப்போம், இல்லைன்னா போயிடும். சுத்தி காமி. வாங்கள் வாருங்கள். பெல் அடிச்சாதான் மூவ் ஆகுறாரு சந்திரமௌலீஸ்வரர். திருப்பி போன் மட்டும் காமிக்கிறார் வந்து. இந்த பக்கம் பாரு, லைட் போன்ல மட்டும் வருது.
லைட்டாக ஒரு பக்கம் தெரியுது.
பாரு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மின்னல் ஷேப், மின்னல் ஷேப். ஏதோ ஒரு ஆரோ மார்க் மாதிரி காட்டு.
இப்ப மேல வர போறாரு, இப்ப மேல வர போறாரு. வாவ், லைக் மறுபடியும் காட்சி அளிக்க மாட்டேங்கிறாரே மறுபடியும்.
ரெண்டு தடவை, ரெண்டு தடவை,
சூப்பரா காட்சி அளித்தார்.
ரெண்டு தடவை காட்டினாங்க.
சரி பாய் மக்களே. ஒருத்தவங்க தானே. சரி பாய்.
கட் பண்ணவும் கண்டிப்பாக வரும் போல.
கட் பண்ண வருது, மேல வருது பாரு, மேல வருது பாரு. கண்டிப்பா நீங்க வந்தாதான் நாங்க வீட்டுக்கு போவோம். எங்களுக்கு காட்சி அளிங்க போது எப்படி காட்சி அளிப்பீங்க? பெல்லடி பெல்லடி வந்துருச்சு வந்துருச்சுடா, பெல்லடிடா. இப்ப பாருங்க மக்களை, இப்ப பாருங்க, நம்மளுடைய சந்திர மௌலீஸ்வரர் வந்துட்டாரு வந்துட்டாரு. கண்டிப்பா இன்னும் எவ்வளோ தடைகளை மீறி வருகிறார் பாருங்க.
ஐயோ, படம்.
எவ்வளவு தடைகள் மேகங்களை தாண்டி வருகிறார் நம்மளை காட்சி அளிக்க. பாருங்க பாருங்க, நாங்க காட்சி அளித்தது நீங்களும் காட்சி அளிக்கணும் தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அங்க பாருங்க, அந்த பெல் அடிக்க அடிக்க மூவ் ஆகுது பாருங்க. எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்க. பெல் சவுண்டு கேட்டாதான் மூவ் ஆகுது, இல்லைன்னா அப்படியே இருக்கு பாருங்க. காமி காமி காமி, இப்ப மூவ் ஆகுது பாரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப பாருங்க, இந்த பாருங்க தம்பி பெல் அடிக்க அடிக்க எப்படி மூவ் ஆகி வெளியாகுது பாருங்க. எல்லாரும் காட்சி அளிங்க, எல்லாருமே நல்லா சாமி கும்பிடுங்க நல்லா. இங்க பாருங்க, இப்ப பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி வெளியில வருவாரு பாருங்க. அப்படி பிரைட்னஸா வருவாரு. வா சந்திர மல்லீஸ்வரா, சந்திர மல்லீஸ்வரா நமக. எல்லாருக்குமே காட்சி அளிக்க தான் நான் காமித்து கொண்டே இருக்கிறேன். சூடா பத்தி வச்சுதான் காமிச்சோம், உடனே வந்தார் வெளியில. இப்ப மறுபடியும் மேகம் மறைஞ்சிருச்சு. வருகிறார் வருகிறார் பாரு, அடி அடி பெல் அடி. பெல்லோடைய சவுண்ட்ல தான் அவர் மேகத்தை தாண்டி வருகிறார். எவ்வளோ இதையும் தாண்டி வந்திருக்காரு பாருங்க. அப்பா நல்ல காட்சி அளிப்பார், பிரைட்டா காட்சி அளிக்கிறார் பாருங்க. இன்னி சந்திர மௌலீஸ்வரர் நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வரர் நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வரர் நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வரர் நமக. இன்னும் மேல வரப்போகிறார், இன்னும் மேல வருகிறார். எவ்வளோ மேகங்களை தாண்டி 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 அவர் வந்திருக்கார். காமி சந்திர மௌலீஸ்வரர் காமி வருவார். பெல் அடிக்க அடிக்க வருவார் பாருங்க மேல. அவர் இந்த மணி ஓசையில தான் மேகத்தை தாண்டியே வருகிறார். எல்லாருமே பாருங்க, நீங்க வீட்டுல இருந்தபடியே போன்லயே பாருங்கள், காட்சி அளிக்கிறார் சந்திர மௌலீஸ்வரர், பௌர்ணமி தாய். இந்த பாரு வருது பாரு, அடி அடி அடி. நம்மளுக்கு பாருங்க, நாங்க காட்சி அளித்தது நீங்க பாதி தான் நீங்க காட்சி அளித்திருக்கீங்க. நாங்க ஃபுல்லாவே ரவுண்டாவே காட்சி அளித்தது எங்களுக்கு. நேர என்ன பாரு, வரார் பாரு, வரார் பாரு. அந்த காட்சி உங்களுக்கு காமிக்கணும்னு தான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், வெளியே வருவாருன்னு. அவ்வளோ அழகா மேலே ஏறி வந்தாருங்க காட்சியில.
ஷேப் பாரு.
இப்ப பாருங்க, மறுபடியும் வர்றாரு பாருங்க, ரவுண்ட் ஷேப்ல வருது பாருங்க. நல்லா ஃபுல்லா தெரியுங்க. அவ்வளோ மேகமே தாண்டி வருவார். அடி பில் அடி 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 இந்த வராரு பாருங்க. நல்லா ஜூம், நல்லா காமி, நல்லா காமி பாருங்க. நிலா வந்து மற்ற நேரங்கள்லாம் நம்மளுக்கு வந்து டக்குன்னு காட்சி அளிக்கும். இன்னைக்கு வந்து எங்கேயுமே காட்சி அளிக்கல பாருங்க. அடி இப்ப பாரு, அந்த பெல் ஓசையிலே நகலும் பாருங்க. பாருங்க பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. நம்மளுடைய சந்திர மௌலீஸ்வரான்னு சொல்லுங்க. ஓ மந்திரம் வந்துருச்சு பாருங்க. அப்படியே லட்டு அப்படியே ஜொலிக்குங்க, வைரம் ஜொலிச்சது மாதிரி இருக்கு பாருங்க. இவ்வளோ நேரம் பாருங்க. இந்த பாருங்க தம்பி பெல் அடிக்க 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 மேல ஓங்குது பாருங்க. இங்க பாருங்க, இவ்வளவு காட்சி அப்படியே பிரைட்டா இருக்கு பாரு, தெரியுதா?
இதோட நல்லா பிரைட்டா இருந்துச்சு நம்ம அடிச்சப்ப.
சுவாமி உங்களுக்கு இந்த மாதிரி காட்சினால ரவுண்ட காமி. இந்த காட்சி அளிக்க தான் நாங்கள் இவ்வளவு நேரம் காத்திருந்தோம். கடவுள் உங்களுக்கும் காட்சி அளித்திருக்காரு. நீங்க வெளியில வந்து பார்த்திருந்தாலும் தெரிஞ்சிருக்காது. நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய மறுபடியும் மறைய போறாருங்க. இப்படிதாங்க நாங்க இது கூட பிரைட்னஸா பார்த்தோங்க. மறுபடியும் மறைஞ்சிருவாரு. எனக்கு எங்களோட ரொம்ப நேரம் விளையாண்டு கொண்டே இருக்கிறார் நம்மளுடைய சந்திர மௌலீஸ்வரர். இன்னும் கொஞ்ச நேரத்துல மேலே ஏறி வந்துருவார் பாருங்களே. அந்த மேகத்தை தாண்டி மறுபடியும் மேலே ஏறி வருவார். சந்திர மௌலீஸ்வரர் நமகவும் சந்திர மௌலீஸ்வரர் உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க, கடவுள் காட்சி அளிப்பார். மேகமா காணுமா? இந்த மேகம் வருது பாரு. இப்ப வந்து இப்பதான் நல்லா பிரைட்டா தெரியும் மேல.
ஏன் இதுல தெரியுதா? அதுல தெரிய மாட்டேங்குது.
அந்த வருது பாரு.
இப்ப பாருங்க, இப்ப நல்லா காட்சி அளிப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்துல காட்சி அளிக்க போறார்.
இது நல்லா பிரைட்டா தெரியுது. இங்க பாரு.
இந்த வந்துருச்சு வந்துருச்சு. ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. வந்துருச்சு. அந்த பெல்லு ஓசைக்கு எப்படி மேல ஓங்குது பாருங்க. நல்லா காமி மேல. சூப்பரா இருக்குது. வாவ். ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக. முத்துராமனா? வணக்கம் தம்பி, வணக்கம். முத்துராமன் மகளா. வாவ், சூப்பரா இருக்கு. காமி. ம் பாய் பா. போதும் விடு. மறுபடியும் மேலே ஏறிடுச்சு. ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துட்டீங்களா? நாங்கள் இதோட நல்ல காட்சி இப்போ உங்களுக்கு வந்து லைட்டாக தான் தெரியுது. எங்களுக்கு பிரைட்டாக இருந்துச்சு, நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. அது வந்து ஊதுபத்தி காமிச்சேன்.
தூக்கத்துல இருக்காரு மாமா.
தூக்கத்தில் இருக்காராம் தம்பி சொல்லிட்டார், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா. ஓகே, நீங்களும் பார்த்தீங்களா? சந்தோஷம் அடைஞ்சிங்களா? நம்ம நிலா நீங்கள் இருந்த இடத்துல வீட்டிலவே உள்ளேயே இருந்து பார்க்குற மாதிரி நாங்கள் காட்சியளித்திருக்கோம். ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாளைக்கு வரோம். முத்துராமனா புதூர் பையலா?